Roing Market பொதுப்படியாகவே Arunachal பிரதேசத்தில் ஒரு நல்ல ஒரு மாவட்டம் இந்த ரோயிங் மாவட்டம். இங்கே குளிர் கொஞ்சம் நல்லா ஜாஸ்தி அதிகமாக தான் இருக்கும்.
नहीं नहीं,
காரணம் என்னென்னாக்கா, சுற்றிலும் மலைகள் சூழ்ந்த ஒரு இடம். நம்ம ஊட்டி கிளைமேட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இந்த துணியெல்லாம் அந்த தலைக்கு போடுறது, அதுக்கப்புறம் கழுத்துக்கு போடுறது, கைக்கு போடுறது எல்லாம் வாங்கணும். அடுத்து போகிற ஊர் பார்த்திங்கன்னா ஆலோ ஜேரோ அப்படின்ற மாவட்டங்களுக்கு போகிறோம். அங்கே போகும்போது என்னென்னா குளிர் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், மைனஸ் டிகிரி கூட இருக்கும். அதனால் என்ன பண்ணோன்னா, இங்கேருந்து நம்ம அந்த தலைக்கு போடுற அந்த இது தலை உறை, அதுக்கப்புறம் கை உறை இது வாங்கிட்டு போடலான்றதுக்காக தான் தலை உரையும் கழுத்துக்கும் வாங்கிட்டேன்.
वो हाथ में वो बराबर है।
இப்போ கைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
हाँ?
கைக்கு கொடுக்குறதா அவர் சொல்லியிருக்கிறாரு.
वो लेफ्ट साइड है, राइट।
கைக்கும் கரெக்டாக செட் பண்ணி 3 போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அங்கே இருக்கிற கேட்டாக்கா அவன் விலை ஜாஸ்தி சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் விலை குறைச்சி கேட்டேன், கொடுத்தாரு. இதை பாருங்கள், இப்போ நான் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது. நல்லா இருக்கா? இல்லை தம்பி கைட்டுப்பா, என்ன மட்டும் போட சொல்லிட்டேன். தம்பி கைட்டு மறுபடியும் மூடிட்டான். நல்லா இருக்குல்ல? கைட்டு காமிக்கிறேன் பாருங்க, நல்லா இருக்குது. அதாவது குளிர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஆடைகளை போடுறது நல்லா இருக்கும். சிரிக்கிறாங்க எல்லாம். சரி, நம்ம கிளம்புவோம் இங்கேருந்து. அடுத்து ஒரே இடத்துல இருந்து பட்டது. அடுத்து பாருங்கள், அந்த துணிகள் எல்லாமே அந்த குளிர்கால உடைகளாக இருக்க பாருங்க. தலைக்கு குறிப்பாக அந்த காதுக்கு போடுறது அது இருக்க பாருங்க. காதுக்கு போடுறது கூட ஒன்று வாங்கலான்னு இருக்கிறேன். அவர் அதை எடுத்து காட்டுறாரு, காதுக்கு போடுறது கூட. ஏன்னா ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு விலை இருக்குது. நம்ம எந்த கடையில் வாங்கணுமோ அந்த கடை பார்த்தோம்னா நல்ல விலை கேட்டுட்டு அப்புறம் வாங்கணும்.
2 ईयर बच्चे हो जाए ना।
அப்போ தான், இல்லைன்னா ஏமாற்றுவாங்க. பொறுமையாக நின்று விலையை கேட்டு வாங்கினா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சாயந்தரம் 4 மணிக்கு இருட்டுறதுனால 4லேருந்து 8 மணி வரல நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் இருப்போம். அப்போ இந்த நேரத்தில் பஜார் நம்ம பார்க்கலாம். சரி, அடுத்த கடைக்கு நம்ம போய் பார்ப்போம், அந்த கடையில் வாங்கலாமா அப்படின்ட்டு.
இந்த கடையில் பார்ப்போம். இவர் ஒரு பிகாரி, ஆனால் இங்கே வந்து கடை வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
2 ईयर बच्ची बेबी बेबी के वो कैप नहीं वो
15 வருஷமாக இவங்க இந்த கடை வச்சுருக்கிறாங்களாம்.
ना ना not
அடுத்து காட்டுறாரு பாருங்க, ஒன்று எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்தது காட்டுறாரு பாருங்க. துணி நல்லா இருக்குங்க. ஆனால் எல்லாமே குளிர்காலத்தில் போடக்கூடிய இந்த குழந்தைங்க போடுறதெல்லாம் இருக்குது பாருங்க. நானும் குழந்தைக்கு ஒன்று வாங்கலைன்னு காமிக்கிறாரு பாருங்க, பொய்யும் பொய்யும் சவுண்டு.
कितने 350 वो 350 नहीं
சரி கொடுங்க அப்படின்னு அதை வாங்கிட்டேன். இந்த பக்கத்தில் 2 பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வெக்கப்படுறாங்க வீடியோ எடுத்தால்
200
வெக்கப்படுவாங்க, விடக்கூடாது அவங்கள. ஆனால் மறுபடியும் எடுப்பேன், அவங்கக்கிட்ட பேசணும்.
200 ले लो
விலை பேசினேன், 350 ரூபா சொன்னார்.
है
அதுக்கப்புறம் 230 ரூபா, அசலையே 230 ரூபா, 250 ரூபா கொடுங்க அப்படின்னாரு.
230 दे दे
சரிங்க கொடுன்னு சொல்லிட்டு அப்புறம் 250 ரூபா கொடுத்து அது வாங்கினேன்.
है
250 ரூபாய்க்கு அதை கொடுத்துட்டாரு. சரி எடுத்து பேக் பண்ணிட்டார்.
वो अच्छा है, वो बच्चे अच्छा है,
இப்போ அந்த அம்மா வெக்கப்படுறாங்க,
वो अच्छा है
தம்பி இங்கே திரும்புடா.
चने वाला वो
இந்த அம்மா கேட்டேன், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் இவருடைய சம்சாரம், இங்கே 15 வருஷமாக அங்கே நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஓ, 15 வருஷமாக கடை நடத்துகிறீங்களான்னு கேட்டப்போ, இல்லை நான் கல்யாணம் ஆகிட்டு 15 வருஷம் ஆச்சு இவரை நான் கல்யாணம் பண்ணிட்டு, அவருடைய சம்சாரம் நான் அப்படின்னு சொல்கிறாங்க.
वो क्या तो है बिहारी है, बिहारी वाला वो बिहार देश इधर है
அந்த பிளாட்ஃபார்ம் கடையில் நாங்களும் நல்லா பண்ணுறோம். நான் வந்து பிகாரி, அவர் வந்து இங்கே பிறந்து இங்கே வளர்ந்தவர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
उदयपुर। वो उदयपुर इधर इधर काम करते हैं या ओनर है वो शॉप? तुम्हारा तुम्हारा शॉप है ना? वो बहुत अच्छा है ना। कितना वर्ष इधर है?
मेरा हो गया 15 साल जैसा हो।
நல்லா அன்பாக பேசுகிறாங்க.
15 वर्ष। हाँ, 15 वर्ष तो इधर शॉप करते हैं ना।
ஆனால் அவர்கிட்ட கூட கேட்ட உடனே எல்லாம் பதில் சொல்கிறாங்க.
वो कौन है तुम्हारा हस्बैंड है उसका पत्नी?
அதுவும் யூடியூபருன்னு சொன்னாவே இன்னும் நல்லா மரியாதை கொடுக்குறாங்க.
<laughs> वो आप साहब है बोलो you from you Bihari?
அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
वो हमारे देश में बिहारी सब वाला है वो मस्त है उधर।
We are from Muzaffarpur.
Jafarpur वो बोलेगा Jafarpur, yeah that's good.
Muzaffarpur.
For 15 years before he came here.
No, I
15 10.
no. She come
இவர் வந்து இந்த ஊர்லேயே பிறந்திருக்கிறாரு.
Okay, why she come 15 years, you came late?
ஆனால் பீகார் பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு இருக்கிறாரு. 2 பேருமா சேர்ந்து இங்கே கடை நடத்துகிறோம்.
You oh that's you are here only na?
கடை வியாபாரம் பரவாயில்லை எங்களுக்கு, அப்புறம் ஒன்றும் மோசமாக இல்லை, நல்ல வியாபாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
Okay okay, you got married here. Okay, that's nice. Nice. You Bihar कब?
நம்ம சவுத் இந்தியான்னு சொன்னவே நல்ல மரியாதை கொடுக்குறாங்க.
मुजफ्फरपुर। ओके
ஆனால் அருணாச்சல பிரதேசத்தில்.
ओके। वो मिशमी, वो मिशमी ना, इडी मिशमी, वो नेपाली, वो नेपाली है।
அடுத்து இவங்கள பார்ப்போம், இவங்கள விடக்கூடாது. போன வாட்டியே ஓடினாங்க. யாருன்னு கேட்டால் சொல்கிறாங்க, நான் டாக்டர்னு சொல்கிறாங்க அவங்க. இவங்க வந்து டென்டல் டாக்டரா.
तेजू में नेपाली मस्त है। हाँ, वो सब मिशमी ड्रेस आया ना, मैं देता है। <laughs> तो इधर है, वो नेपाली है, वो इधर काम करते हैं या पढ़ता है?
நேபாளி, ரெண்டு பேருமே நேபாளி.
नहीं नहीं, वो इधर काम करते हैं ना, शॉप है वो, तुम्हारा दुकान है।
இவங்க கடை எது, உங்க கடையை அப்படின்னு சொல்கிறாங்க.
ओ वेरी नाइस, हाँ वेरी गुड।
இது இவங்களோட கடை.
ओ उसका दुकान है वो।
இவங்க வந்து டாக்டரு.
हाँ हाँ मैम, हाय हाय।
இங்கே பக்கத்துலேயே அவங்க கிளினிக் இருக்கிறதா சொல்கிறாங்க அவங்க.
इधर इधर क्या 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 काम करते हैं इधर?
I'm dental.
Dental, O doctor, dental doctor, dental assistant.
नहीं, assistant.
Oh okay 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 okay. वो किधर किधर है?
இவங்களும் நேபாளை சேர்ந்தவங்க தான்.
यही में पास में।
बस में है। हाँ हाँ, कितना वर्ष में इधर है?
பக்கத்தில் கடை இருக்குன்றாங்க. நீங்கள் டாக்டரான்னு கேட்டது இல்லை அசிஸ்டண்ட்டு அப்படின்றாங்க.
बचपन से हो, बचपन से इधर काम करते हैं।
டாக்டர் அசிஸ்டண்ட்டுன்றாங்க. அது ஏறக்குறைய அவங்களும் அப்படி தான்.
हाँ हाँ, वो तुम्हारा परिवार है,
दोस्त।
तुम्हारा दोस्त, <laughs> वो तुम्हारा दुकान है।
அவங்க யார், அவங்க யாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வேலை செய்யல, இல்லை அவங்க என் தோஸ்து, என் ஃப்ரெண்டு அப்படின்றாங்க அவங்க.
ओके, वो मर्द बेटे, बेटी,
குழந்தை கேட்குறாங்க, அவன் பையனுடைய பையன் அப்படின்னு சொல்கிறாங்க.
वो बेटी का बेटा, दीदी दीदी दीदी, हाँ मालूम मालूम मालूम, दीदी के बेटा।
அது பார்த்தீங்கன்னா பேரன்.
ओके ओके, हम चेन्नई। <laughs>
நல்லா ஜாலியாக சந்தோஷமாக பேசுகிறாங்க.
ओके बस गुड।
யூடியூப் அவங்களது கொடுன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க.
वो बिहारी वाला, तू बिहारी वाला इधर?
சரி கிளம்புறா, பாய் என்ன நான் சிரிப்பு அவங்களுக்கு.
हाँ हाँ, यूपी, वो सब यूपी, बिहारी, नेपाली सब। <laughs> इधर क्या बात है?
நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் பேசும்போது
वो बिजनेस, क्या बिजनेस, दुकान बिजनेस, सारी बिजनेस है वो, सारी इधर सारी है।
நல்லா பதில் கொடுக்குறாங்க.
हाँ वो सारी डालेगा, वो बिहारी वाला सारी है, वो सब पंजाबी ना स्टाइल।
அதாவது வந்து அவங்க பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம வீடியோ எடுக்கணும்.
<laughs>
நான் வந்து யூடியூப் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அது அக்செப்ட் பண்ணுறாங்க, உடனே பதில் சொல்கிறாங்க, பரவாயில்ல நம்ம முகம் இதில் வருது அப்படின்ட்டு.
हाँ, वो यूट्यूब चैनल, I have 3 channels, 3 चैनल्स है।
இங்கேயே ஒரு 10-15 பேர் என்ன பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க.
मोनेटाइजेशन सब 15 दिन में मोनेटाइजेशन है। तो बोलता
<laughs> சரி
लिट्टी चोखा, ओके।
हमारा बिहारी डिश।
ओ बिहारी डिश, बिहारी डिश तो डिब्रूगढ़ में है।
போட்டு கொடுத்தேன் நான்.
हाँ, कोई कोई बना के दिखा।
நானும் யூடியூப் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
लिट्टी, लिट्टी चोखा अच्छा है ना, मैं खाया है ना
लिट्टी चोखा।
நல்லா பேசுகிறாங்க.
उधर, वो लिट्टी चोखा है ना।
ஆனால் அவங்களும் பீகார் தானா, பீகாரி அப்படின்னு சொன்னாங்க.
<laughs> बहुत खुशी है।
அந்த அம்மா அதான் சொன்னாங்களே 15 வருஷமாக இங்கே நடத்துகிறேன்னு சொன்னால் அவங்க அந்த அம்மாவோட அவருடைய வீட்டுக்காரி அந்த அம்மா.
<laughs>
आपको पता नहीं था ना नाम?
मरिया व्लॉग्स।
நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நல்லா பேசும்போது அதற்கு ஏற்ற மாதிரி பதில் கொடுக்குறாங்க.
नहीं नहीं, वो बिहारी वाला है, वो मैं बिहारी वाला।
பின்னாடி பாரு என்ன இருக்கோ, பின்னாடி கடை வைன் ஷாப் இருக்குது பாருங்க.
ओके अच्छा है।
இன்டையா பீர் பார் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க பின்னாடி.
हमको यहाँ पे शादी के बाद यहाँ आया हम तो मुंबई से है, मुंबई में रहता था।
ये कितना बार? हाँ हाँ, मुंबई, हाँ हाँ,
हाँ, शादी के बाद फिर यहाँ पे आया।
ओ ओके, इधर आएगा। ओके ओके ओके, तो देखो राइट।
சரி, இவங்களை அடுத்து விடை பெற்று போகலாம். பாய் பாய்ன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு நம்ம போகலாம்.
இந்த மலைங்க எல்லாம் ஃபுல்லாக மலைங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழக்கடை இருக்குது. ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாம் விற்கிற ஒரு பழக்கடை. பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்குது.
वो क्या भैया?
அதனால இவர் கேட்குறேன், இது பார்த்திங்கன்னா எந்த கடை, பழம் விற்கிற கடை.
Kiwi, kiwi, kiwi fruit
அவர்கிட்ட கேட்குற என்ன பழம்னு கேட்குறேன். அவர் பதில் சொல்கிறாரு என்ன பழம்னு அப்படின்ட்டு.
Arunachal famous है।
लोकल फ्रूट है।
ओके, वो भैया, वो
ये आपका हो गया अमेरिकन एप्पल, मतलब कश्मीर का है, छोटा वाला।
ओ, सब कश्मीर, सब कश्मीर आते हैं।
ஆப்பிள் பல ரகங்களும் இருக்குது பாருங்கள். ஆப்பிள் அது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஸ்டேட்டே இங்கே இருக்குது போல இருக்குது.
नहीं, कोई हिमाचल भी है, ये हिमाचल है, ये कश्मीर है।
ஒன்று பார்த்தா காஷ்மீர்ன்றாரு, இன்னொன்று பார்த்தா
कश्मीरी
ये आपका नासिक का है, नासिक का
டெல்லின்றாரு, இன்னொன்று பார்த்தா Arunachal பிரதேசன்றாரு, இன்னொன்று வந்து பஞ்சாப்லேருந்து வந்திருக்குன்றாரு.
वो सब सब इंडिया इधर है।
लोकल ड्रैगन है।
लोकल ड्रैगन नट बड़ा है। तू क्या तुम्हारा तू इधर है असम अरुणाचल?
அதனுடைய விலையே 450 ரூபா என்னமோ சொல்கிறார் அவர்.
वो भिखारी वाला दुकान है सब।
விலை ஜாஸ்தி சொல்கிறார். அது
दुकान वाला एक डेंटल डॉक्टर है वो उधर उधर उधर।
हाँ, हम तो बिहार से। ये आपका विदेशी अंगूर है,
பழங்கள் நல்லா இருக்கு, ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
हाँ, 800 किलो।
800 किलो।
वो क्या
एक पीस का आपका 15 से 18 रुपया पड़ता है।
பாருங்க, ரொம்ப விலை ஜாஸ்தி.
वो क्या है?
ये विदेशी ग्रेप्स।
ग्रेप्स। ओहो, विदेशी ग्रेप्स।
பழம் எல்லாம் ரொம்ப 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 ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
ओके ओके। ओ, तुम्हारा नाम?
சரி, நம்ம போகலாம். அடுத்த கடையை நோக்கி நம்ம போகலாம்.
मंटू से।
ஒவ்வொரு கடையாக போனால் தான்.
ओ, कितना वर्ष गाड़ी, कितना वर्ष में दुकान?
ஏன்னா அது ராத்திரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு இருட்டுறது. நம்ம ஏற்கனவே சொல்ல 4 மணிக்கு இருட்டிடும்.
5 साल। Okay, bye bye.
காலையில் பார்த்திங்கன்னா 5 மணிக்கெல்லாம் சூரியன் உதிச்சிடுவாருங்க இங்கே. ஏன்னா சூரியன் உதிக்கிற இடங்கள் தான் இது. மிஸ்மி மவுண்டன்ஸ் சொல்லுவாங்க. அங்கே வைக்கிறாங்க பாரு அந்த அம்மா. அந்த அம்மா இது ஆரஞ்சு வச்சுக்கிட்டு செல்லு பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. கடை ராத்திரி நேரம். ஆனால் நம்ம அளவுக்கு ரொம்ப பிஸியாகலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது வந்து மக்கள் தொகை கம்மி தான் இங்கே. ராத்திரி ஆனால் 4 மணி ஆனால் இருட்டுடுது இல்லை, அதனால சீக்கிரமாக போயிடுறாங்க. அங்கே பாருங்க பானிபூரி.
Panipuri,
ஓ பானிபூரி வையா,
panipuri वाला। हाँ, पानीपुरी क्या सामी भिखारी? भिखारी। ओ अच्छा, पानीपुरी है ना, पानीपुरी।
பானிபூரி. இவரும் பீகாரி தான் சொன்னார்.
ओ, भिखारी वाला नाम क्या है?
நிறைய பீகாரிங்க இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் மட்டும்தான் வடக்கன்ஸ் இருக்கிறாங்கன்னு இல்லை, நம்ம போகிற இடங்கள்லாம் வடக்கன்ஸ் தாங்க கடை வச்சுருக்கிறாங்க.
लाल किशोर। वाह, गुड गुड नाम। हाय बोलो, हाय बोलो जी, हाय बोलो।
இந்த பானிபூரி கடை, அப்புறம் சப்ஜி கடை, ஹோட்டலுங்க எல்லாமே அவங்கள தான். சரி பாய் சொல்லிட்டு கிளம்புனேன். எல்லாம் மார்க்கெட்டு இது நல்ல பெரிய மார்க்கெட்டு, நிறையா இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே நம்ம போவோம். பாருங்க, என்னது இந்த வடை, பஜ்ஜி இதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபோட்டோ வீடியோ எடுக்கும்போது பார்க்குறாங்க பாரு சைடில் இருக்கிறவங்க. அவங்ககிட்ட கேட்குறேன் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறேன்.
वो अच्छा है, हाँ भाई अच्छा है, वो अच्छा है, बहुत अच्छा है। ओ भाई, वो बोलेगा बहुत अच्छा है बोलता है।
நல்லா இருக்குன்னு சொல்கிறாருங்க.
तो बोले तुम्हारा नाम क्या है?
என்ன நம்ம கடை நல்லா தான் இருக்குன்னு சாப்பிடுங்க அப்படின்றாரு.
मैं यूट्यूबर है ना, चेन्नई चेन्नई।
சரி நான் போயிட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம கிளம்புறேன்.
चेन्नई। हाँ सब आते हैं, अभी अभी आते हैं, चलेगा ना, अभी आते हैं। हाँ thank you. हाय बोलो।
ஆனால் ஒன்றுங்க சுத்தம் இல்லை. பையன் சிரிக்கிறான் பாருங்க. ஆனால் யூடியூப்னா உடனே செல்லு நீட்டுறாங்க எல்லாம்.
हाँ <laughs>
உடனே யூடியூபர்னு சொன்ன உடனே செல்லு நீட்டுறாங்க. செல்லு நீட்டிட்டு உங்கள் என்ன சேனலு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
तो इधर काम करते हैं क्या भाई? तो काम करते हैं इधर? हाँ, पार्क करते हैं।
பாருங்க, உடனே எழுதிக்கிறாங்க, நம்ம சேனல் நோட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இவங்க முகங்கள் அதில் தெரியுதுன்றதுனால உடனே அந்த யூடியூப்பை நோட் பண்ணிக்கிறாங்க.
ओ आराम से आराम से।
கொஞ்ச நேரத்தில் வெக்கப்படுறாங்க. ஆனால் நல்லா பழகுறாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஆனால் அவ்வளோ பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிங்க, முதலாளிங்க இவங்களை அடிமைகளாக வச்சுருக்கிறாங்க.
சிரிக்கிறாங்க எல்லாம். हाँ भाई आते हैं।
அவ்வளோவா பாவமாக இருக்குது. சரி, மார்க்கெட்டுக்குள்ளே பாருங்கள், இந்த கீரை, அந்த பருப்பு இருக்குது பாருங்கள், எல்லாமே கீரை வகைகள், பருப்பு வகைகள்.
மார்க்கெட்
அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம்.
ரோயிங் மார்க்கெட் தக்காளி பாரு.
மோஸ்ட்லி எல்லாம் பெண்கள் தான் உட்காந்துருக்குறாங்க.
Roing market market market.
அது என்ன தக்காளி என்னன்னு கேட்டேன் அவங்க பாஷையில்.
वो क्या बोलते हैं तकाली? वो क्या है?
அவங்க சொல்கிறாங்க இது தக்காளி அப்படின்றாங்க.
क्या क्या बोलते हैं?
ஆனால் கலர் பாருங்கள், இந்த பக்கம் சிகப்பாக இருக்குது, அந்த பக்கம் பச்சையாக இருக்குது.
टिका टिका चटिका। हाँ ओके ओके। தக்காளி. ஆ
அது தக்காளின்னு சொல்கிறாங்க. இது இஞ்சி.
இஞ்சி
புரியல அவங்களுக்கு, நம்ம இஞ்சின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியல, ஏதோ சொன்னாங்க அவங்க பாஷையில் என்னமோ சொல்கிறாங்க.
இஞ்சி ஓகே இஞ்சி बोलते हैं. பஜார் மிளகா, பச்சை மிளகா, கீரை.
காலிஃப்ளவரு, இது கீரை.
கீரை தான் அதிகமாக சாப்பிட்றாங்க அவங்க.
ஆனால் இவங்களுடைய உணவு முறை அதிகமாக கீரை சாப்பிட்றாங்க.
கொடி
கீரை லைட்டாக வதக்கி ஒரு காரம் மஞ்சள் எதுவுமே போட மாட்டேன்றாங்க. ஆனால் இது பாருங்கள், கோழிக்கறி, கோழிக்கடை எல்லாமே நாட்டுக்கோழிங்க, எல்லாமே அந்த மலைவாழ் கோழிங்கன்னு நினைக்கிறேன்.
சிக்கன்
சரியாக இருக்குங்க ஒவ்வொன்றும். வாத்து கடை விற்கிறாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தா பன்னிக்கறி விற்றுக்கிட்டு இருந்தாங்க.
கருவாடு
மீன் விற்கிறாங்க. நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க.
சூப்பர்,
கோழின்னாவே இவங்களுக்கு பிடித்த உணவு கோழி.
செம்மையாக இருக்குது கோழி.
அதுக்கப்புறம் ஃபோக்குன்னு சொல்கிறாங்க. பாருங்க, இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குங்க கோழிங்கெல்லாம், ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. இல்லை நாட்டுக்கோழி, மலைவாழ் கோழிங்க இல்லையா, நல்லது. மலைகளில் இருக்கிற கண்ட புழு பூச்சிகள்லாம் சாப்பிட்டு நல்லா கொழுத்து இருக்குது. இவர் கேட்குறேன் கோழிக்கறி எவ்வளோ அப்படின்னுட்டு.
கேஜி கிतना भाई? एक केजी 5.5 है इधर। तो इधर Arunachal pradesh मिशमी
नहीं, हम लोग भी असम का ही है।
அப்புறம் என்னமோ பாஷையில் சொன்னார், அது எவ்வளோ விலை சொன்னார்.
ओ आसाम है। इधर इधर दुकान है।
ஆனால்
काय बोला
சரி நம்ம கிளம்பலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருவாட்டு கடை இருக்கு பாருங்கள்.
கடை வச்சிருக்காங்க, அசாமில் இருக்கிறாங்க, கடை வச்சிருக்கிறேன் சொல்லுவாங்க. ஹாய் பாய். எல்லாம் கோழிக்கறி
எல்லாம் கோழி தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக கோழி கடை தான்.
மார்க்கெட்டு.
அடுத்து பாத்திர கடை பாருங்கள். பாத்திரங்கள் கூட ஏறக்குறைய நம்ம ஊரில் விற்கிற மாதிரி தான் இருக்குதுங்க பாத்திரங்கள் எல்லாம் கூட.
பாத்திரம் எல்லாம்
ஏன்னா இது காய்கறி மார்க்கெட்டு. மீன், சிக்கனு, மட்டனு எல்லாமே இருக்கு. ஆனால்
கத்திரிக்காய் பாரு, அம்மா எப்படி இருக்கு பாருங்க.
கத்திரிக்காய் பாருங்க, ஐயோ எவ்வளோ பெருசுங்க கத்திரிக்காய். இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது,
ஓ கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
எவ்வளோ நீட்டு இருக்குங்க கத்திரிக்காய். அவங்க
அம்மா
உருளைக்கிழங்கு இவங்களுடைய அன்றாட உணவில் உருளைக்கிழங்கு இல்லாத உணவே இருக்காதுங்க.
உருளைக்கிழங்கு,
சப்ஜின்றாங்க, அது பானிபூரின்றாங்க, எல்லாத்துலேயுமே உருளைக்கிழங்கு போட்டுக்கிறாங்க. உருளைக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா 2-3 வெரைட்டி இருக்குது. ஒன்று கருப்பாக இருக்குது, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாமூலாக நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குது.
காலிஃப்ளவர், கோஸு.
அது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது இது?
இந்த கீரை தாங்க அதிகமாக சாப்பிட்றாங்க.
கீரை, அதுக்கப்புறம் இது இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக காய்கறி மார்க்கெட்டு. நிறைய காய்கறி இருக்குங்க. பா வந்து சாயந்தரமான வந்து வாங்கிக்கிறாங்க. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 4:30, சாயந்தரம் 4:30. ஸோ 4 மணிக்கே பொழுது விடுது இல்லைங்களா?
எல்லாம் செலவு அதிகமாகிடுறாங்கப்பா.
4:30 மணிக்கெல்லாம் வந்து வாங்குறாங்க. 6 மணிக்கே மேலே சமைச்சு ஏதோ சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கோஸு, முட்டைக்கோஸு, காலிஃப்ளவரு, பச்சை மிளகா.
பச்சை மிளகாய்.
இங்கே அதே கத்திரிக்காய் எங்கே இருக்குது பாருங்கள், அதே நீட்டு கத்திரிக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய். ஜிபேல போடுறாரு பாருங்க பைசா. எல்லா கடையிலும் இது வச்சுருக்குறாங்க, அந்த QR code வச்சுருக்குறாங்க. இது என்ன இது கிழங்கு அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட. என்னமோ கிழங்குன்னு சொன்னார். ஆனால் பேர் எனக்கே தெரியலன்றார் அவர்.
இது நாம் கே
அவர்கிட்ட கேட்குறாரு என்ன பேர் அப்படின்ட்டு.
கொச்சு கொச்சு.
इंग्लिश में क्या कहता है?
देखना पड़ेगा।
அவர் அது போகல கண்டுக்கவே இல்லை அவர்.
मोबाइल में देखना पड़ेगा बस।
கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்காந்துருக்குறாங்க. ரெண்டு பேருமே கடையில். அதான் சொன்னேன், நம்ம பெரும்பாலும் பெண்கள் தாங்க கடையில் விற்கிறாங்க.
वो बीन्स है, बीन्स
ஆண்களை காட்டிலும் பெண்கள் வந்து அதிகமாக வியாபாரம் பண்ணுறாங்க. ஆண்கள் ஒரு வேளை வெளியிலே கொண்டு போயிட்டு என்ன ஊர் ஊராக கொண்டு போயிட்டு இந்த நம்ம சைக்கிளில் விற்கிறாங்க அது மாதிரி விற்பாங்களோ என்னமோ தெரியல.
चाय चाय
இல்லைன்னா நம்ம கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து எடுத்து வந்து போடுவோம் இல்லை, அந்த மாதிரி எடுத்து வந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
चाय சாப்பிட்றாரா?
டீ சாப்பிட்றான்னு சொல்கிறாரு அவர்.
பாய் பாய் பாய்
டீ எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாங்கங்க டீ.
பாய்.
பாய் சொல்லிட்டு கிளம்பலாம். பொறுமையாக பேசணும்னு வச்சுங்க, பொறுமையாக பேசுகிறாங்க. அந்த பச்சை மிளகா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வளையல் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். வளையல், அது அந்த பெண்கள் இதை போட்டுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி வளையல், மூக்குத்தி, அந்த மாதிரி இதெல்லாம் பேக்குங்க. ஒரே மார்க்கெட்டில் எல்லாமே இருக்குங்க. தனித்தனியாக இல்லாமல் எல்லாமே ஒன்றா இருக்குது.
मैं यूट्यूबर है।
ரெண்டு பேரும் உட்காந்து அரட்டை அடிச்சுன்னு இருக்கிறாங்க. நான் சென்னைன்னு சொன்னதுமே அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அது வரல பேசலை, சென்னைன்னு சொன்னதுக்கப்புறம் பேசுகிறாங்க அவங்க.
सामान ले गए ना, देखो बोले मैं आए सामान। मैं
ஓ யூடியூபரா, எவ்வளோ உங்களுக்கு கஸ்டமர்ஸ்ன்னு கேட்குறாங்க.
हाँ।
நான் சொன்னாங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னாங்க.
क्या कितने हैं सब्सक्राइब?
அப்படிங்களா, எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னாங்க.
बहुत है दादा। एक एक सब्सक्राइबर्स 16 lakhs viewers.
அக்டோபர் ஒரு மாதத்துல 2500 சப்ஸ்கிரைபர்னு சொன்னேன். அவ்வளோ வந்தாங்களா ஐயோன்றாங்க.
हाँ,
ஆச்சரியப்படுறாங்க ரொம்ப.
मेरा यूट्यूब इंडिविजुअल आते हैं ना। हाँ, तो इधर क्या काम करते हैं?
மஞ்சள், குங்குமம்
इधर देखो, तुम्हारा फेस देखो। <laughs> तो इधर काम करते हैं।
எல்லாமே இருக்குங்க. மஞ்சள் இருக்குது, குங்குமம் இருக்குது, வளையல் இருக்குது.
<laughs> वो मिशमी है, मिशमी हाँ,
நம்ம கிளம்புவோம், பேசிகிட்டே இருந்தால் நல்லா இருக்காது.
बुद्धिस्ट। <laughs> ஓகே,
உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு உட்காந்துன்னு இருக்கிறாங்க அந்த அம்மா.
ஹாய்.
ஹாய் சொல்கிறாங்க.
தனியாக உட்காந்துருக்குறாங்க அம்மா.
புடவை, என்னது இது, சுடிதாரு. அப்போ அவங்க ட்ரெஸ் வந்து வித்தியாசமாக இருக்குங்க. Arunachal pradesh ட்ரெஸ் பார்த்திங்கன்னா சற்று வித்தியாசமாக இருக்குது. இது ஃபுல்லாக அந்த கடைங்க.
குழந்தையும் வச்சுக்கிட்டு பாவம் கடையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டம்.
இந்த மஞ்சள், குங்குமம், வளையல், மூக்குத்தி, கம்மல், இந்த மாதிரி கடைங்க இதெல்லாம். உள்ளே உட்காந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏய்
நம்மளை பார்த்து ஆய் சொல்லுங்கன்னா ஆய் சொல்கிறாங்க. அப்போ என்னடா பண்ணுற டே ஆய் காமிங்க.
ஹாய் போலு.
खाना खाना है।
நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
Good.
ஆனால் உடம்பு பாருங்க, எப்பா உடம்பு பயங்கரமாக பெருத்து வச்சுன்னு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா சாப்பிட்றாங்க அவ்வளோவா வெளியில் நடக்கிற, ஏன்னா இந்த கடைங்களை உட்காந்துக்கிறாங்கல்ல.
नहीं,
ஸோ உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பருமனாக மாறிடுதுங்க.
चेन्नई नहीं, चेन्नई इधर से टूर है।
உடம்பு வந்து நல்லா பெருத்து போயிடுது. எல்லாமே அந்த வளையல் விற்கிற அந்த கடைங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கடைங்கெல்லாம் ஒரு லைனில் இருக்குது அப்படியே. ஷாக்ஸு,
வளையல், வளையல் கடை, வளையல்.
ப்ரா, பாடிங்க, இது பெண்களுக்கு தொப்பி, ஷர்ட்டுங்க எல்லாம் நிறைய இருக்குது. ஏறக்குறைய மார்க்கெட்டு முழுசாக நம்ம ரவுண்ட் அடிச்சிட்டோம். ஃபுல்லாக பக்காவாக காமிச்சிட்டோம் உங்களுக்கு மார்க்கெட் ஃபுல்லாக. இதுதான் ரோயிங், இந்த ஊர் தான் ரோயிங்கு. இந்த பக்கத்தில் பக்கா இடங்க. எனக்கு இது வரல நான் வந்த டின்சுக்கியா, நம்சாய், டிப்ருகர், அதுக்கப்புறம் டெசு, இந்த இடங்களெல்லாம் ஒரு ரவுண்டு அப்படி அடிச்சுட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட நம்ம ஊரில் இந்த சென்னை, திருவள்ளூர், அரக்கோணம், ஜோலார்பேட்டை, அதுக்கப்புறம் திருப்பத்தூர், அப்படியே வந்தீங்கன்னா சேலம் அப்படின்ற மாதிரி அப்படியே அடிச்சுட்டு ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஃபுல்லாக நம்ம பார்த்தா தமிழ்நாடு ஒரு ரவுண்டு பார்டர் அடிக்கிற மாதிரி இப்போ Arunachal pradesh நம்ம ஒரு பார்டர் வரோம். அதில் முக்கியமான இடங்கள்ல வந்துருக்கிறோம். இதுதான் ரோயிங்கன்ற இடம். ஆனால் நல்லா இருக்குங்க, நல்லா மக்கள் நல்லா. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஒயின் ஷாப்புங்க. பெண்கள் ஒயின் ஷாப்பில் உட்காந்துருக்குறாங்க. எங்கே பார்த்தாலும் ஒயின் ஷாப்பு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒயின் ஷாப் பார்த்திங்கன்னா ஒரு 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 பீர் எவ்வளோன்னு சும்மா கேட்டாக்கா ஒரு பீர் வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபாய், 80 ரூபாய் ஒரு பீர். செருப்பு கடை பாருங்க, செருப்பு நல்லா டிசைன் டிசைனாக வச்சுருக்குறாங்க. டேய்
பாய் बोल रहा
பையன் ஸ்கூலு முடிச்சுட்டு, ஸ்கூலெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக விட்டுறாங்க, 1:30 மணிக்கே விட்டுறாங்க. 1, 1:30 மணிக்கெல்லாம் விட்டுறாங்க. ஆனால் காலைல 8 மணிக்கே ஆரம்பிச்சிடுறாங்க, 8, 8:30க்கெல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க அவங்க.
கரும்பு.
8 மணிக்கு ஆரம்பித்து சீக்கிரமாக. கரும்பு பாருங்க, செம்மையாக இருக்குது பாரு கரும்பு. கரும்பு அது அந்த கிழங்கு பாருங்க, இது பாருங்க என்னன்னு தெரியல, வெள்ளையா ஏதோ ஆப்பம் மாதிரி இருக்குது. கிழங்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கிழங்கு இருக்குங்க. எலுமிச்சம்பழம் அங்கே இருக்குது. ஹோட்டல், குந்தன் ஹோட்டல். இங்கே தான் நம்ம ராத்திரி மதியம் வந்து சாப்பிட்டோம். அதனால் காலையில் 8 மணிக்கு ஸ்கூல் ஆரம்பித்து 2 மணிக்கு விட்டுறதுனால இந்த பசங்கள்லாம் அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹோட்டல் பாருங்கள், என்னன்னு கேட்குறேன்.
क्या भाई रोटी
ஏய் நீ சொல்கிறா அப்படின்றாப்புல அந்த தம்பி.
तू बड़ा भाई, वो छोटा भाई है ना।
அவன் மூஞ்சி உம்முன்னு வச்சுன்னு இருக்கிறான் பாவம்.
இங்கே தான் மத்தியானம் சாப்பிட்டேன். இங்கே தான் அங்கே உட்காந்துக்கின்னு சாப்பிட்டேன் நான்.
ஹோட்டல் கடை.
மறுபடியும் நல்லா இருக்குது. அச்சா என்ன உதர் பரோட்டா எல்லாம் நல்லா இருக்குது. சாப்பிட்டேன். ஸோ நல்லா கொடுத்தாங்க, நல்லா ஜாலியாக. ஸோ இங்கேயே உட்காந்து சாப்பிடுவோம் இன்றைக்கி.
சப்பாத்தி உருட்டுறாரு பாருங்க.
இங்கே தான் உட்காந்து சாப்பிட்றோம்.
இங்கே இப்போ நைட்டு சாப்பிடணும். போய் கிட்டத்தட்ட என்னன்னாக்கா 7 மணி.
குண்டல் ஹோட்டல்,
கொண்டன் ஹோட்டல்.
குண்டன் ஹோட்டலு.
நைட்டு உட்காந்து இங்கே சாப்பிட்டு இதோட நம்ம பயணத்தை முடிச்சுட்டு நம்ம கரெக்டாக வீட்டுக்கு போயிடணும். ஏன்னா ரூமுக்கு போயிடணும். ஏன்னா 9 மணிக்கெல்லாம் படுத்தோன்னா காலையில் நம்ம 8 மணிக்கெல்லாம் நம்ம இதுக்கு போகணும்.
मछली राइस है, क्या बोलते हैं, मछली राइस।
பசிக்காட்.
मैं इधर खाया ना।
பசிக்காட்டுன்னா கிட்ட இங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டருக்கு அங்கேருந்து கிளம்பணும்.
हाँ।
சரி, அன்டில் then பாய்.